எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான வாழைப்பூ கூட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கிடலாம். நான் மொதல் நாள் நைட்டே வந்துட்டு வாழைப்பூ வந்து நல்லா உள்ள அந்த நார் இருக்கும் இல்லையா, அதாவது அந்த நரம்பு இருக்கும் இல்லையா, அந்த நரம்பை வந்து எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி நான் உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். அது அப்போ தான் அதில் இருக்க அந்த ஒரு மாதிரி தோற்பு தன்மை இருக்கும் இல்லையா, அது போகும். பிள்ளைங்களாம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் மொதல் நாள் நைட்டே அதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த வாழைப்பூ வந்து நான் இப்போ இதில் வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிச்சிட்டு இந்த வாழைப்பூவை மட்டும் அப்படியே எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தண்ணியில் போடுறதுனால வந்து அந்த கலரும் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். ஸோ வாழைப்பூ எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வாழைப்பூ வந்து லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ தான் வயசுக்கு வந்த பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து செஞ்சு கொடுங்க. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூ வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு தண்ணியில் தான் நம்ம ஊற போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்பவும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே நம்ம மூடி போட்டு தான் வந்து அப்படியே அந்த மூடி போட்டு அதுலேருந்து ஒரு வேர்வை தண்ணி வரும் இல்லையா, அதில் தான் நம்ம வந்து வாழைப்பூ வந்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து மூடி போட்டு வந்து நல்லா மூடிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திரும்ப திறந்துட்டு பார்த்தோன்னா இந்த தண்ணியெலாம் அதில் வடிஞ்சிருக்கு இல்லையா. பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாமலே இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படியே நம்ம மூடி போட்டு மூடி போட்டு தான் வந்து வாழைப்பூ வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அதனால் தண்ணி ஊற்றாமல் வேணும்னா லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மொதல் நாளே வந்து உப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ வந்து அந்த வாழைப்பூ வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிரும். ஸோ அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம்னு நான் சொல்கிறேன். ஒரு முக்கால்வாசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து இப்படி மூடி போட்டு, அதுவும் லைட்டாக தண்ணியாக இருக்குல்லையா, அந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு மட்டும் அப்படியே மூடி போட்டு அப்படியே திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான வாழைப்பூ கூட்டு வந்து ரெடியாக இருக்கும்.
மூடி போட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பக்குவம். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் TPK ponnu சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து பூண்டும் பெருஞ்சீரகம் வந்து நடுவில் இடித்து போடணும். ஸோ அதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.